வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஹவுசி கிரவுண்ட் அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி கோவில் பக்கத்தில் தான் வந்திருக்கோம்.
ஜன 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 ஜனமே மன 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 மனமே.
இங்கு திருநெல்வேலி மாவட்டம் அண்ணாமலை நற்பணி மன்றம் சார்பாக தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் திட்டம் நடைபெறுகிறது.
தலைவன் எங்கள் அண்ணன். ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திடும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன்.
முதல் கட்டமாக திருநெல்வேலி அண்ணாமலை நற்பணி மன்றம் சார்பாக பாளையங்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோவில் அருகே ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
எங்கள் அண்ணன்.
இதில் மாநில தலைவர் ச.வேல்கண்ணன், மாநில பொதுச்செயலாளர் ஆ.பூபதிராஜா அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக நெல்லை குருசாமிஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தலைவன் எங்கள் அண்ணன். ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திடும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன். அண்ணல் பறந்திடும் arasiyal களத்தில் இவன் நினைத்தால் அந்த அதிகார குரல் அடங்கிடுமே. தனி ஒருவனின் பட்டை நினைத்தா சிறு முடிவெடுத்தா இங்கு ஆன்மீக arasiyal தொடங்கிடுமே. கண்ணை தொடுத்திடும் கயவர்கள் கூட்டமும் கண்ணசைவை கண்டு பயந்திடுமே. விடை வரும் வழி இடி இடிக்க நெஞ்சு துடி துடிக்க அங்கு திசை அறியாமல் வியந்திடுமே. ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன்.
இப்போது அண்ணாமலை நற்பணி மன்ற மாநில தலைவர் ச.வேல்கண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறார். அதை நாம் இப்போது பார்க்கலாம்.
வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தை மையமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் அண்ணாமலை நற்பணி மன்றத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் மரக்கன்கள் வழங்கும் திட்டமானது இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடக்க விழாவாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள முருகன் கோயில் முன்பு இன்று ஆயிரம் மரக்கன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களில் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மரக்கன்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
annamalai அலையடித்தால் பெரும் அநியாயங்கள் எமனச் சீறி வர கருப்பு சிவப்பர்கள் கூட்டமும் ஒழிந்திடுமே. இவன் வழி தனி வழி திறந்திடுமே, இளைஞர்கள் கூட்டமும் நிறைந்திடுமே, புதியதோ தலைமையும் அமைந்திடுமே. அன்று புரியாத புதிர் விளங்கிடுமே.
மே.